பறையர் எழுச்சியே தமிழர்களின் மீட்சி. பறையர்கள் மீது திணிக்கப்படும் தலித் என்ற சொல்லை வேறறுப்போம், தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடன் என்ற சொல்லையும் வேறறுப்போம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை தலைவர் புலி இளவரச பாண்டியன் பேசுகிறேன். என் பறையர் பேரின உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். இப்போ எதற்காக இந்த பதிவு என்றால், விசிகவினுடைய நாகை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக சாதிய வெறியோடு தொடர்ச்சியாக பறையர்களுக்கு எதிரான பதிவுகளையும் பறையர்களுக்கு எதிரான வேலையும் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் நான் அதை பதிவு பண்ணுறேன்னா, ஒரு நெறியாளர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பேட்டியில் வந்து யூபியில் வந்து மாயாவதி முதல்வராக இருக்கும்போது கூட பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, அதை தடுக்க முடியல. அதுபோல் இங்கும் நடக்கின்ற படுகொலையை தடுக்க முடியாது, ஏன் இந்த அண்ணன் திருமா முதல்வரானா கூட தடுக்க முடியாது அப்படின்னு அவரோட சாதிய வன்மத்தை கட்டவிழ்த்து விடுறாரு. அவருடைய செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா ஆரம்ப கால விசிகனுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆரம்ப காலம் 90களில் வந்து விசிகா என்ற, அதாவது Dalit Panther of India DPI அப்படின்னு இயக்கம் வந்து தொடங்கப்பட்டதன் நோக்கம் என்ன, அதன் பின்பு அது விடுதலை சிறுத்தை இயக்கமாக இருந்து அதன் பின்பு விடுதலை சிறுத்தை கட்சியாக மாறியதனுடைய வரலாறு என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஏன்னா பறையர் சமூகத்திற்கு தெரியும் எதற்காக அண்ணன் திருமா வந்து விசிகா உருவாக்கினார், அதாவது விடுதலை சிறுத்தை இயக்கத்தை உருவாக்கினார் என்பது எந்த சமூகத்திற்காக, எந்த ஒரு இனம் வந்து மிக பின்தங்கி ஒரு ஆதிக்க சாதியர்களால் ஒடுக்கப்படுதுன்னு சொல்லி ஒரே காரணத்தினால தான் அந்த இயக்கம் தொடங்கப்பட்டது, விடுதலை சிறுத்தை இயக்கமானது. இந்த வரலாறுலாம் அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் தெரியுமா தெரியாதா என்பது தெரியவில்லை. தான் தோன்றித்தனமாக வாய்க்கு வந்தது ஏதாவது உளறிவிட்டு செல்வது தான் அவர் வாடிக்கையாக வச்சிருக்கிறார். அதுபோல் வேங்கவயலில் வந்து எங்கள் தலைவர் தான் கண்டிக்கணுமா, இப்போ நடந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எங்கள் தலைவர் தான் கண்டிக்கணுமா? உங்கள் தலைவர் தானங்க. இந்த இயக்கம் ஆரம்பித்த நோக்கம் என்ன எதுவுமே உங்களுக்கு தெரியாது. சும்மா நீங்கள் வந்து இடையில வந்து சேர்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களை பற்றி நம்ம முழுமையாக தெரியாது. நீங்கள் எதன் நோக்கத்தில் விசிகால சேர்ந்தாங்கிறது இதுவும் நம்மளுக்கு தெரியாது. இல்லை, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பறையர் சமூகத்துக்கு எதிரான, நீங்கள் குறிப்பிட்டு அதை வந்து அந்த சமூகத்துக்கு எதிரான வன்மங்களை, சாதிய வன்மங்களை இங்கே பரப்பிட்டு இருக்கீங்க. அதை நாங்களும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா அந்த பறையர் சமூகத்திற்கு எதிரான வேலைகளை செய்வதை நீங்கள் தயவு செய்து கைவிட வேணும். நாங்கள் பாபர் மசூதி இடிப்பை வந்து அண்ணன் திரும்ப பேசுகிறாரு, நாங்கள் எதாவது கேட்குறோமா? ஏன்னா இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லி இயக்க ஆரம்பித்தார். இப்போ வந்து பாபர் மசூதி இடிப்பை பற்றி கேட்க நாங்கள் சொல்கிறோமா?
உங்கள் தேவை என்ன, உங்கள் தேவை என்ன என்பதை அண்ணனை வைத்து பூர்த்தி செஞ்சு கொள்வாங்க. அதற்காக எங்கள் விஷயத்தில், பறையர் சமூகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் தலையீடு நிறுத்திக் கொள்ள வேணும். இதை நான் வந்து ஒரு எப்படி இந்த பார்வை, உங்கள் மீது உள்ள பார்வை எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து அண்ணன் பின்னால் இருந்து உங்களுக்கு தேவையான, உங்கள் இனத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பூர்த்தி செய்து கொள்ள செய்கிறங்க, பூர்த்தி செய்கிறங்க. அதான் உண்மை. நீங்கள் ஒருவர் இதில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து கொண்டு, ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு உங்கள் இனத்திற்கான வேலையை நீங்கள் செய்கிறங்க. அது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதற்காக நீங்கள் திட்டமிட்டு பறையர் பேரின மக்கள் மீது சாதிய வன்மத்தை கட்டவிழ்த்து விடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.